நான் உடனே கிளம்பி வரேன் என்று ராஜசேகரிடம் சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள் கல்கி. ரக்ஷிதா நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். ஒரு நோட் மட்டும் எழுதி வைத்துவிட்டு வெளியே வந்து லிப்டில் ஏறினாள். அப்போது டீசென்டான ட்ரெஸ்ஸில் இருவர் பேசிக் கொண்டிருப்பதை கேட்கிறாள். அதில் ஒருவள், நாம் அவனை ரொம்ப ஹார்ஷா ட்ரீட் பண்றோமோன்னு பயமா இருக்கு, நீ அவனை அடிச்சிருக்க வேண்டாம் என்று கூற, மற்றொருவள், நீ என்ன பேசுற, அந்த பையனை பார்த்தல அடி வாங்கினா கூட பெருசா எதுவும் பேச மாட்டேங்கிறான், பிடிவாதமா இருக்கான், ஒபீடியன்ஸ் வரணும்னா செஞ்சுதான் ஆகணும் என்கிறாள். ஆனா அவனுக்கு ஆட்டிசம்னு நினைக்கிறேன் என்று கூற, அப்படியா, அதனாலதான் எப்பவுமே மந்தமா இருக்கானா, எதை சொன்னாலும் ஸ்லோவா தான் புரிஞ்சுக்கிறான் என்க இன்னொருவள், அப்படிதான் நினைக்கிறேன், அபி விஷயத்துல மிஸ்டர் விஜய் ஈஸ்வரன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிறாரு, என்ன பொறுத்த வரைக்கும் நல்லதுதான் சொல்லுவேன். அவனுக்கு சாப்பாடு தரலனா கூட பேசாம கோவமாதான் இருக்கானே தவிர அவங்க அப்பா கிட்ட அதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறான், சோ நமக்கு பிரச்சனை இல்ல என்று கூறிட அதை கேட்ட மற்றொருவள், பாவம்பா அவனுக்கு கொஞ்சம் ஐக்கியூ கம்மி என்று முணுமுணுத்துக் கொண்டே இருவரும் லிப்டிலிருந்து இறங்கினார்கள். அவர்கள் இறங்கிய இடத்திலேயே கல்கியும் இறங்கி அவர்கள் பேசுவதை யோசித்துக் கொண்டே சென்றாள். அப்போது கேப் வந்து நின்றது. அதில் ஏறுவதற்கு முன்பு விஜயின் பென்ட்லி கார் வந்து நிற்க, அப்போது வேகமாக அவனை நோக்கி சென்றவளை அவனது பாடிகார்டு தடுத்து, மிஸ்ஸஸ் கல்கி, மிஸ்டர் விஜய் உங்களை காப்பாத்துனதுக்கு thanks சொல்லிட்டு அப்படியே போன் நம்பர் வாங்கிட்டு போலான்னு வந்தீங்களா? இதெல்லாம் பழைய டெக்னிக், புதுசா ஏதாவது யோசிச்சு ட்ரை பண்ணுங்க என்று நக்கலாக சொல்ல, அவனை கேவலமாக ஒரு லுக்கு விட்டு விஜயிடம், மிஸ்டர் விஜய், நர்சிசம் அப்படிங்கிறது ஒரு வகையான நோய், ஃப்ரீயா இருக்கும்போது அதை ட்ரீட் பண்ண நீங்க ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போய் பாருங்க என்று கூறிவிட்டு வேகமாக கேபில் ஏறி கிளம்பினார். விஜய் ஒன்றும் புரியாமல் கல்கியை பார்த்து கொண்டிருந்தார். அவள் ஹாஸ்பிட்டல் வந்ததும், ஆண்டி எங்க, அவங்களுக்கு என்னாச்சு என்று கேட்க, அதற்கு சம்பந்தமே இல்லாமல், நீ உன்னோட அம்மா உனக்காக விட்டுட்டு போன கம்பெனிய வர்ஷாக்கு கொடுத்துட்டு அவகிட்ட மன்னிப்பு கேளு என்று கூற, எரிச்சலுடன் அவரை பார்த்து, என்ன உளறீங்க, இங்க பேச வேண்டிய விஷயமா அது என்று கத்தினாள். அதை கேட்ட ராஜசேகர், உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அஞ்சு வருஷமா என்ன அவமானப்படுத்துறதையே வேலையா வச்சிருக்க, உன் அத்தை மாதிரி எனக்கும் டியூமர் தான் வரப்போகுது என்று ஆத்திரத்தை கல்கியின் மேல் கொட்டி தீர்த்தார். அருகில் பெட்டில் அத்தை லக்ஷ்மியை கண்டதும் அழுகையுடன் அவளை நோக்கி ஓடினாள் கல்கி. லக்ஷ்மி கல்கியின் கைகளை பிடித்து, நீ உங்க அம்மா மாதிரியே இருக்க என்று கூறி அவள் கைகள் நடுங்குவதைக் கண்ட கல்கிக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் வந்து சென்றது. அவள் அழுவதைக் கண்ட லக்ஷ்மி, அழக்கூடாது கல்கி, எப்பவுமே நீ ஸ்ட்ராங், உன்னோட ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவ்வளவு வேல்யூ இருக்கு, அதை வேஸ்ட் பண்ணாத, உன்னோட கஷ்டங்கள் தான் உன்னை வலிமையானவளா மாத்தும், எனக்கு ஏதாவது ஆனாலும் நீ தைரியமா இருக்கணும் என்று கல்கிக்கு நம்பிக்கை வார்த்தைகளை கூற, தன் தந்தை எந்த உதவியும் செய்யாத போது பணம் மற்றும் நம்பிக்கை கொடுத்து உதவியது அவள் அத்தை மட்டுமே என்று நினைத்து வருத்தம் கொள்கிறார். அப்போது ராஜசேகர், சின்ன வயசுல இருந்து உன்னை தூக்கி வளர்த்தவங்க சாகணும்னு நினைக்கிறியா?
என்று கேட்க அதை கண்டுகொள்ளாதவளாய் அத்தையின் ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள். இது ரொம்ப ரிஸ்க் கல்கி, இங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாரும் கைய விரிச்சிட்டாங்க. வர்ஷாவோட ப்ரொஃபசர் டாக்டரால மட்டும்தான் இத பண்ண முடியும். ஆனா நீ அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அந்த கம்பெனி அவகிட்ட மாத்தி கொடுத்துட்டா ப்ரொஃபசர் கிட்ட கேக்குறேன்னு சொல்றா என்று பேராசையில் பிதற்றிக் கொண்டிருந்தான் ராஜசேகர். அதற்கு பதில் கூறாமல் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு எதையோ யோசித்தவள், நான் உங்களை அப்புறமா வந்து பாக்குறேன் என்று கூறி அங்கிருந்து சென்று விடுகிறாள். இதை பார்த்த ராஜசேகர் தேவையில்லாத வார்த்தைகளை விட அவள் அத்தை கல்கியை விட்டுக் கொடுக்கவே இல்லை. மறுபக்கம் அபியிடம், நீ ஏன் இன்னும் மதியம் கொடுத்து ஹோம்ஒர்க்க பண்ணல, அப்புறம் எப்படி இப்ப கொடுக்கிற ஒர்க்க பண்ணுவ என்று அபியின் பர்சனல் டீச்சர் அவனை திட்டி தீர்த்து கொண்டிருந்தாள். உங்க அப்பா உன் வயசுல இதெல்லாம் நல்லா சால்வ் பண்ணுவாராம், படிப்புல ரொம்ப சுட்டியாம், ஆனா நீ அதுக்கு ஆப்போசிட். ஒருவேளை உனக்கு உங்க அம்மா ஜீன் போல, அதான் ஐக்கியூவும் கம்மியா இருக்கு என்று ஏளனமாக கூறுகிறாள். அதை கேட்டு கோபத்தில் அவனுக்கு அருகில் இருந்த நோட்டை எடுத்து அந்த ப்ராப்ளமை ஈஸியாக சால்வ் செய்து டீச்சரிடம் நீட்டினான். இது தப்பு, நீ ஏன் இதை அந்த மெத்தட்ல போடல, உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன் என்று வேண்டுமென்றே கையை இழுத்து அடித்தாள். வலியில் கண்கள் சிவந்தன. ஆனாலும் அழுகாமல் பொறுத்து கொண்டான். நீ கிளாஸ்ல ஒழுங்கா கவனிக்காததுக்கு இப்ப கிளாஸ்ல நின்னுட்டே கவனி, இப்போ தப்பா சால்வ் பண்ணதுக்கும் இதுதான் பனிஷ்மெண்ட் என்று சொல்லிவிட்டு பாடம் நடத்த ஆரம்பித்தாள். இரண்டு மணி நேரமாக கால் வலியையும் பொறுத்து கொண்டு நின்று கொண்டே கிளாஸை கவனித்தார். கிளாஸ் முடிந்ததும் டீச்சர் வெளியே செல்ல வலியில் சோஃபாவில் விழுந்தான் அபி. ரூமை விட்டு வெளியே வந்த டீச்சர் அவனுக்கு உண்மையாவே பேச முடியாதா என்று கேட்டாள். அதற்கு அவள், அது எதுக்கு நமக்கு, யாரு கொடுப்பா இவ்வளவு ஃபீஸ், நமக்கு கொடுத்த வேலையை மட்டும் பண்ணுவோம், அவனை நாம தான் மிஸ்பிஹேவ் பண்ற குழந்தை மாதிரி காமிச்சு ஏமாத்திட்டு இருக்கணும் என்கிறாள். நம்ம சாயங்காலம் மிஸ்டர் விஜய் கிட்ட அவன் ஹோம்ஒர்க் பண்ணாததை ரிப்போர்ட் பண்ணலாம் என்று கூறிக்கொண்டே நடந்து சென்றனர். ரூமில் அபினவ் ஹோம்ஒர்க் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அடிப்பார்கள். பிறகு எதற்கு செய்து கொண்டு என்று நினைத்து அமர்ந்திருந்தார். அப்போது அபிக்கு தன் தாயும் தன்னுடைய கேம்மேட் ரக்ஷிதாவையும் பார்க்க வேண்டும் போல இருந்தது. அது முடியவில்லை என்றாலும் எங்காவது வெளியில் செல்லலாம் என்று வெளியில் நின்றிருந்த பாடிகார்டை ஏமாற்றிவிட்டு லிப்டுக்கு பதிலாக படியில் இறங்கி சென்றான். மறுபக்கம் தன் அம்மா இல்லாததை கல்கியின் நோட்டை பார்த்துவிட்டு தனது வேலைகளை தானே பார்த்து கொண்டாள் ரக்ஷிதா. மீண்டும் கேம் விளையாடிக் கொண்டிருக்கும் போது தனது தந்தையை பார்க்க வேண்டும் போல தோன்றியது. லிப்டில் செல்ல ஸ்வைப் கார்டு இல்லாததால் படிகளில் செல்ல முடிவெடுத்தாள். பின்னர் கியூட்டாக படிகளில் ஏறிக்கொண்டிருந்தாள். அதே சமயம் அபினவும் படிவழியாக இறங்கிக் கொண்டிருக்க இருவரும் தலை நிமிர்ந்து பார்க்கின்றனர். இருவரும் சந்தித்ததும் மாறி மாறி ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரக்ஷிதாவும் அபினவும் தாங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்வார்களா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் mercury pookal Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.